வணக்கம் நேயர்களே. கடந்த வாரம் நடந்த ஒரு சம்பவம் அது எனது மனதை மிக உரித்து கொண்டே இருந்தது. பாஜகவில் உள்ள தலைவர்கள் இப்படி அகம்பாவத்துடன் நடந்து கொள்வது சிறிதும் எல்லளவும் சரிதல்ல, சரி அல்ல, நிச்சயம் கடும் கண்டனத்துக்குரியது. அதாவது ஒரு நபர், அதுதான் யார், தமிழிசை, அவர் வந்து அவங்க கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், அது எல்லா கட்சியிலும் பிரச்சனை இருக்குது, அது மாதிரி அந்த கட்சியிலையும் கோஷ்டிகள் பல இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியும், அது அவர்களது உள்கட்சி பிரச்சனை, அதில் நம்ம எந்த கருத்து சொல்லலை. இதே தமிழிசையை நானே கூட பொது பார்வையிலான விமர்சனம் செஞ்சுருக்கேன். என்ன செஞ்சேன்? நீங்கள்லாம் போட்டி போடுறதுக்கு திரும்ப வரக்கூடாது, உங்களுக்கு உயர்ந்த பதவி கொடுத்தாகிவிட்டது, அதோட இன்னொரு எக்ஸ்டென்ஷன், இன்னொரு ஃபைவ் இயர், இன்னொரு ஸ்டேட் கவர்னராக இருந்து கௌரவமாக இருந்துக்கங்க, திரும்ப அரசியலுக்குள் நுழைய நீங்கள் முயற்சிப்பது கேபினெட் அமைச்சராகி அதிரா அதிகாரத்துடன் இருக்க வேண்டும் என்ற ஆசையில் வருகிறீர்கள். ஆனால் அது சிறிதும் நடக்கப் போவதில்லை, நிச்சயம் நீங்கள் தோற்றுப் போவீர்கள் என்பதை அவர் வருவதற்கு முன்பே, ஒரு மாதம் முன்பே அவர் வர விரும்புகிறார் என்ற பொழுதே நான் போட்டேன். அது பொது பார்வையில் போடுறேன். அது வந்து அவரை விமர்சித்திருந்தாலும் உண்மையிலே அவருக்கு அதில் நல்ல நன்மையும் இருந்தது. நான் சுட்டி காட்டியதை எல்லாம் அவர் எடுத்திருந்திருந்தால் இன்னைக்கு கௌரவத்தோடு இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம சுட்டி காட்டினதெல்லாம் எதுவும் எடுத்துக்கல. காரணம், அவர் தமிழகத்தில் ஏதோ பாஜக வளர்ந்துட்டது, இனி புரட்சி வெடிக்க போகுதுன்னு நினச்சிட்டார் போல பாவம். இல்லைன்னா நம்ம கவர்னர் இருந்துட்டால் இப்போ நம்ம வேல்யூ கூடி போச்சு, இண்டிவிஜுவல் வேல்யூ, எந்த தொழில் நின்னாலும் அதுவும் குறிப்பாக வாய்ப்புள்ள தனிச்சனில் நின்னா உறுதியாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டார். தப்பு கணக்கு போட்டு வந்துட்டார். ரைட்டு, தவறான முடிவு. நம்ம சொன்னால் இது இப்படித்தான் ஆஃப்டர் எலெக்ஷன் தமிழிசையின் எதிர்கால அரசியலே அஸ்தமனித்து விடும் என்று அன்றைக்கு சரியாக நான் சொல்லியிருந்தேன். பழைய வீடியோக்கள் கேட்டவங்களுக்கு தெரியும். இவர் பேராசை வருகிறார், பெருநஷ்டத்தில் முடியும் என்ற இந்த இதே வார்த்தையை உபயோகப்படுத்தியிருந்தேன். அது பொது பார்வை, பொதுவாக சொல்லுகிறோம், நாம் அவரை வேறு விதத்தில் குறை சொல்லவில்லை. ஆனால் ஒரு கட்சியில் அவர் அதை சொல்கிறல, அவர் செய்தது தவறாக இருக்கலாம், அதில் நான் அது தவறாக சரியா அந்த விஷயத்துக்குள்ளே நான் போக மாட்டேன். உண்மையிலேயே அவர் கட்சியில் ஒரு கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டிருந்தால், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அளவுக்கு இருந்தால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை கூட எடுக்கலாம், அது தவறில்லை, அது அவர்களது கட்சி விஷயம், அதில் நாம் எந்த கருத்தும் சொல்லப்போவதில்லை. ஆனால் அவர் அதான் தவறு செய்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அசம்சன்.
ஆந்திராவில் அது எப்பேற்பட்ட மேடை? சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்பிற்காக அனைத்து தலைவர்களையும் அழைத்து அமர்ந்திருந்த மேடை. இவரையும் அழைத்திருக்காங்க, முன்னாள் கவர்னருங்கிற அடிப்படையில் போயிருக்காரு. போய் அந்த காட்சியை பார்க்குறப்ப அவர் கடந்து போகிறாரு, எல்லாருக்கும் வணக்கம் வச்சுக்கிட்டு அப்படியே கடந்து போகிறாரு. போகிறவரை அமித்ஷா அழைத்து அப்படி நகர்ந்துட்டாரு, திரும்ப இப்படி அழைக்கிறாரு சொல்லி ஏதோ அழைத்து அவர் பேசிய விதம், கையை நீட்டி நீட்டி மண்டையை ஆட்டி ஆட்டி அவர் பேசிய விதம், கண்டிக்கிறார் என்பது மட்டும் தெரியும், என்ன கண்டிக்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் இது கட்சி சம்பந்தமாக தானே இருக்கும். அதை அருகில் இருந்த வெங்கையா நாயுடுவும் திகைப்புடன் அப்படியே அப்படியே அவர் சங்கடப்படுற மாதிரி அவருடைய முகபாவனை இருக்குது. இவர் கண்டிக்கிறார், அவருக்கு மறுக்கிறார், தமிழிசை ஏதோ திரும்பவும் இல்லை அப்படின்னு ஏதோ பேச சொல்கிறாரு, கண்டிக்கிறார். அவர் வெங்கையா நாயுடு அப்படியே பா அப்படியே ஒரு சைஸாக பார்க்குறாரு. ஆயிரம்தான் அவர் கட்சியில் தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இருக்குது. இல்லை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஓ என்ன கட்சி டெல்லிக்கு வர சொல்லி கூப்பிட்டு பேசலாம், கண்டிக்கலாம், அதே கண்டிக்கலாம், கண்டிக்க உரிமை இருக்குது, கண்டிக்க உரிமை இல்லை என்று கூற மாட்டேன். இல்லை ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால், நீங்கள் ஃபோன் போட்டால் தமிழிசை எடுக்க மாட்டாங்களா? எடுத்து நீங்கள் நடக்கிறது சரியில்லை, இதை இதை திருத்திக்கங்க, இனிமேல் எதிர்காலத்தில் இந்த தவறுகளை செய்யாதீர்கள் என்று சொல்லலாம். அதற்கு அனைத்திற்கும் உரிமை இருக்குது. ஒரு கட்சி இயக்கம் நடத்துறதுல இயக்கத்திற்குள் ஒருத்தர் தவறு செய்தால் இந்த மாதிரி எப்படியும் கண்டிக்கலாம், அதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் ஒரு பதவியேற்பு விழாவில் அனைத்து பிரபலங்கள், தமிழ்நாட்டில் ஓபிஎஸ் அந்த பெண் வரிசையில் அப்படி கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்காரு, இப்படி வெங்கையா நாயுடு எல்லாரும் உட்கார்ந்துருக்கிற ஒரு பொது மேடையில் ஒரு க கவர்னராக, இரு மாநிலங்களுக்கு கவர்னராக பதவி வகித்த ஒரு நபரை பார்த்து, கட்சியின் நபர் தான் பார்த்து அமித்ஷா வந்து பேசியது மிகவும் கண்டனத்துக்குரிய செயல். என்ன இந்த அகவாம அகம்பாவமெல்லாம் நிச்சயம் அவருக்கு ஒரு நாள், ஒரு நாள் அல்லது ஒரு நாள் அவருக்கு பாடம் புகட்டும். காலச்சக்கரம் அனைவருக்கும் பொதுதான். என்ன அந்த அந்த பெண்மணி அவர், ஏன்னா அவர் ஏற்கனவே கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி, ஏன்னா அவருடைய உருவத்தை பலர் பல விதமாக கேலி பண்ணுறாங்க. கேலி பண்ணுறப்ப அவர், நானே கூட முன்ன சொல்லியிருப்பேன், இந்த அம்மா எம்பி எம்பி பிரச்சாரம் பண்ணாங்க, கத்தி பார்த்தாங்க, ஆனால் இப்போ பாஜக வளர்க்க இந்த அம்மாவால் முடியலை, பெரிய எந்த வளர்ச்சியும் எட்டலைன்னு. அது வந்து அது ஒரு ஆய்வாளர் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த வ வளர்க்க முயற்சி பண்ணுறாரு, முடியலை, கட்சியை வளர்க்க முடியல அவரால். காரணம் அந்த திறன் இல்லை. ஏன்னா அதை அதை நம்ம பேசியிருக்கோம், அதை சொல்லலாம். ஆனால் ஒரு பொது இடத்துல என்ன வச்சு அத்தனை பேர் பார்க்குற இடத்துல ஒரு முன்னாள் கவர்னரை, ஒரு பெண்மணியை, ஏற்கனவே சற்று தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு பெண்மணியை அனைவர் முன் முன்பும் இவ்வாறு கையை நீட்டி நீட்டி பேசி கேட்டால் அவருடைய மேனரிசன்னு சொல்லக்கூடாது, மேனரிசில் தான் உள்ளே வச்சுருக்கிறேன், கட்சி ஆஃபீஸுக்குள்ளே எங்கேயாவது உள்ளே வச்சுருந்துருக்கணும் அந்த மேனரிசம். பொது மேடையில் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே உட்காந்துருக்கான். அது டிவியில் ஓடுது லைவு, அந்த ஸ்டேஜ் காட்சிகள் எத்தனையோ செய்தி சேனல்கள் அதை படம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா அவமானப்படுத்தப்பட்டது அந்த அடுத்த பத்து நிமிடங்களுக்குள் பல லட்சம் பல கோடி பேர் பார்க்கின்றார்கள். இது அந்த அம்மையார் தமிழிசைக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை, எப்படிப்பட்ட ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்க, அவருடைய நிலையிலிருந்து யோசிக்க வேண்டாமா? நீங்கள் எல்லாம் உள்துறை அமைச்சர், என்ன பண்பாடு இருக்குது? பண்பாடு அற்ற ஒரு மனிதர் என்று சொல்லிக் கொள்வதற்கு அருகதையற்ற மனிதன். ஏன்னா நிச்சயம் இந்த விஷயத்தில் ஒரு, ஏன்னா அவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண், என்ன தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு இந்த மாதிரி அநீதினா நிச்சயம் அந்த கோணத்தில் நான் பேசத்தான் பேசுவேன். என்ன மனசாட்சியற்ற மனிதர்கள், மனசாட்சி இல்லை ஆணவம். அவர் அதையும் பா பார்த்தோம் அந்த வீடியோவில். பொதுவெளியில் வட இந்தியர்கள் இவர் ராஜ்நாத் சிங்லாம் கால் மேல் கால் போட்டு போடுறது, அது எப்பயும் உட்கார்ற, அது அவங்க ஸ்டைல் பழக்கம் வடநாடு, அதை நம்ம குற்றம் சாட்டலை. பக்கத்தில் முன்னாள் துணை ஜனாதிபதி மாண்புக்குரிய வெங்கையா நாயுடு உட்காந்துருக்கார். அவரை ஒட்டி அவர் கேஷுவலாக உட்காந்துருக்காரு வேஷ்டி கட்டி. இவர் கால் அவர் வேட்டியை ஒட்டி உரசுற மாதிரி வச்சு, ஏன் காலை கொஞ்சம் நகட்டி கால் மேல் கால் போட்டாலும் பொசிஷனை சைஸை மாற்றி உட்கார வேண்டியது என்ன? கால் மேல் கால் போட்டு சரி. அவர் ஆக ஆணவத்தின் உச்சியில் இருக்கிறார் அமித்ஷா. இது அவரது எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. கடவுள் அதற்கான இந்த ஆணவத்திற்கெல்லாம் கூலியை அளித்து விடுவார். அதே சமயம் அவமானப்பட்ட இப்போ அதுக்கு பிறகு அவங்க கட்சிக்குள்ளே ஏதோ போய் அவர் அண்ணாமலை ஏதோ சமாதானம் பேசுகிறாரு, அது அவங்க கட்சி வேறு, நம்ம அதை பேச விரும்பலை. ஆனால் ஒரு தமிழ்நாட்டு பெண்ணை ஒரு கவர்னராக பதவி வகித்த தமிழிசையை இவ்வாறு பேசிய அமித்ஷா நிச்சயம் தமிழக மக்களின் கண்டனத்துக்குரிய நபர் தான். ஏன்னா இப்போ கட்சி பிரச்சனை கண்டிங்க, உள்ளே கண்டிச்சா யாருங்க கேட்க போகிறா? பொது வெளியில் கோடிக்கணக்கானோர் பார்க்கக்கூடிய ஒரு நேரலை காட்சியில் சுய சிந்தனை இருக்கா, அறிவு இல்லையா என்ன? சும்மா அதிகாரத்தின் உச்சியில் இருந்தாப்புல நீ எது வேணா பண்ணுவீங்களா? முதலில் திருத்திக் கொள்ளுங்கள். அதிகாரம் என்றும் இது வராது. ஏன்னா நீங்கள்லாம் எப்படி குஜராத் வழக்கில் தப்பிச்சு வந்தீங்க எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். என்ன அதனால் ஆண்டவனுடைய தண்டனையிலிருந்துலாம் யாரும் தப்ப முடியாது. முதல்ல அதை புரிஞ்சிக்கங்க. அகம்பாவமின்றி நடந்து கொள்ள முதல்ல புரிஞ்சிக்கங்க. ஏன்னா ஏன்னா எனக்கு ஒரு வாரமாக உறுத்திக்கிட்டே அந்த மனசு ச அன்றைக்கே போடுற வீடியோ வேறு வீடியோலாம் பெண்டிங் இருந்தது போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ விக்கிரவாண்டி ரெண்டு நாள் போயிட்டேன், அது ஒரு மூணு நாள் இப்படி போயிடுச்சு. இருந்தாலும் அது திரும்பவும் என் மனதை உறுத்துச்சு. இதை கண்டிக்கணும்னு அன்றைக்கே நினச்சேன், முடியல வீடியோ. இன்றைக்காவது கண்டித்து ஒரு வீடியோ போடணும். கடந்து போன மேட்டர் தான். ஆனால் அமித்ஷா கண்டனத்துக்குரிய பொது மரியாதை தெரியாத ஒரு நபர் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அது ரைட்டு. அதை விட இது வந்து பாஜகவுக்கு நல்லதா இப்படி விஷயம்லாம்? நான் நமது நண்பர்கள் நாடார்கள் பலர் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி வெறுப்போடு பேசுகிறாங்க. என்ன ஒரு லேடிஸு எங்கால் இதுனா அப்படியா பப்ளிக்கில் வச்சு இப்படிலாம் கவலைப்படுத்துவாங்களா அப்படின்னு அவர்கள் மனதில், நாடார் சமூக மக்களின் மனதில் வெறுப்பு இந்த விஷயத்தில் கடுமையாக உருவாகியுள்ளது. அது தமிழக பாஜகவுக்கு நல்லதா? அதையில் அதையெல்லாம் அந்த பெரிய மனிதர் யோசிக்க மாட்டாரா? நான் பொது வெளியில் இப்படி இப்படிங்கிறமே, நான் இத்தனை லட்சம் பார்ப்பானே, கோடிக்கணக்கில் பார்ப்பானே, என்ன ரியாக்ஷனுங்கிறோட வடநாட்டில் இப்படி மிரட்டித்தான் அரசியல் பண்ணிகிட்ருக்காரு போல் இந்த மனிதர். அது தென்னாட்டிலையும் காட்ட பார்க்குறாரு. காட்டுங்க, அதெல்லாம் உங்கள் இடி ஐடிலாம் எவன் எவன் காசு வச்சுருக்கணுங்க. என்னைய மாதிரி கடை வாங்கிட்டு தெரியறவனுக்கா உங்கள் இடி ஐடியெல்லாம் என்னை ஒரு ஒன்று பண்ண முடியாது. ஆனால் உங்களை மாதிரி அட்டூழிய அதிகார வர்க்கத்தை சுட்டி காட்டுவது நிச்சயம் பத்திரிகையாளர்கள் செய்யணும். இதையெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்னா கண்டனம், அமித்ஷாவுக்கு கண்டனம்னு எவனாவது பேசுனானா? அசிங்கப்பட்ட தமிழிசை, அவமானப்பட்ட தமிழிசை இன்னும் தமிழிசையை மேலும் கேவலப்படுத்துவதில் தான் இந்த தமிழக யூடியூபர்களும் டிவிகளும் இருந்திருக்கார். யாராவது தைரியமாக ஒரு யூடியூபரோ ஒரு பத்திரிகையாளனோ இது மிக கண்டனத்துக்கு அமித்ஷாவை கண்டிக்கிறேன்னு யாராவது பேசுனீங்களா? ஒரு சிலர் பேசியிருக்காங்க இந்த மாதிரி, இது வந்து இதை பேசுனது தப்புன்னு இல்லை. பேசுனது என்ன கட்சியாக பேசிச்சு? பாஜக மத்திய கட்சியாக பேசிச்சு? தனி நபர் அமித்ஷா என்ற தனி நபர் தான் அவ்வாறு பேசியுள்ளார். அப்போ அவரை கண்டித்து பேசியிருக்கணும்ல தமிழக பத்திரிகையாளர்ல. போடுங்க, ஒன்று அங்கிட்ட ஜால்ரா போடுங்க, இல்லை இங்கிட்ட ஜால்ரா போடுங்க, இப்படியும் இப்படியே திரிங்க. இதுதான் தமிழக பத்திரிகையாளர்களின் இன்றைய நிலை. இருக்கட்டும், ரைட்டு. என் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் பாரம் இறங்கிருச்சு. ரைட்டு, வணக்கம் நேயர்களே.